வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் ஊடகவியலாளரின் வீடு தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நாளைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம். அடுத்த ஆண்டு முதல் புலமை பரிசில் பரீட்சையில் பாரிய மாற்றம், கல்வி அமைச்சர் அறிவிப்பு. குடும்பத்துடன் நாட்டிலிருந்து வெளியேறிய உத்திக பிரேமரத்ன வெளியான காரணம். வாக்குப்பட்டிகளை சீரமைப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தயார், RMAL Ratnayake தெரிவிப்பு. காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீடுகளுக்கான அலுவலகம் புதுப்பிக்கப்படும், ஐக்கிய மக்கள் சக்தி உறுதி. சிறுவர்களிடையே பரவும் வைரஸ் காய்ச்சல், பெற்றோருக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
யாழ்ப்பாணம் மாவட்ட ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமையை கண்டித்து நாளைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது.
குறித்த போராட்டம் நாளைய தினம் யாழ்ப்பாண பிரதான பேருந்து நிலையம் முன்பாக முன்னெடுக்கப்பட உள்ளது. கடந்த 13ஆம் தேதி நள்ளிரவு ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டிற்கு சென்ற இனந்தெரியாதோர் வீட்டை தீயிட்டு எரித்து சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டமை தொடர்பில் காவல்துறையினரால் பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதுவரை குற்றவாளிகள் எவரும் கைது செய்யப்படவில்லை. எனவே குறித்த தாக்குதலானது ஊடகத்துறையினை செயல்படாதவாறு அச்சுறுத்தும் தாக்குதலாகவே அமைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. எனவே தாக்குதலை நடத்தியவர்கள் தொடர்பிலே சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் காவல்துறையினர் குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என கோரியும் தாக்குதல் சம்பவத்தினை கண்டித்தும் வடக்கு மாகாண ஊடகவியலாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளனர். குறித்த போராட்டத்திற்கு ஊடகவியலாளர்கள், புத்திஜீவிகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என அனைவரும் பங்கேற்குமாறு வடக்கு மாகாண ஊடகவியலாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் மொத்த மதிப்பெண்ணை இனிமேல் பரீட்சையின் வினாத்தாள்களில் பெற முடியாது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் அறிவித்துள்ளார்.
நாத்தாண்டிய தம்மிசர வித்தியாலயத்தில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய 3 மாடி தொழில்நுட்ப கட்டடத்தை கையளிக்கும் நிகழ்வு அண்மையில் இடம்பெற்றிருந்தது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், புதிய கல்வி சீர்திருத்தங்கள் 2025ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படும். 1 தொடக்கம் 6, 6 தொடக்கம் 10 முன்னோடி திட்டங்களின் கீழ் புலமை பரிசில் பரீட்சையில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்படும். அதன்படி புலமை பரிசில் பரீட்சையில் 30% புள்ளிகள் தரம் 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் வகுப்பறையில் பெற்ற கல்வியின் மூலம் வழங்கப்படும். இதை முறையாக மதிப்பிடுவது ஆசிரியரின் பொறுப்பாகும். பாடசாலை நிர்வாகத்தினர் ஆசிரியர்களை கண்காணிக்க வேண்டும். புதிய உலகின் கல்வி போக்குகளை மனதில் கொண்டு இந்த கல்வி முறைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் மாதம் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் நாட்டில் உள்ள பாடசாலைகளுக்கு 2500 அதிநவீன ஸ்மார்ட் போர்டுகள் வழங்கப்படும். 3 ஆண்டுகளுக்குள் அனைத்து பாடசாலைகளுக்கும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு நட்பு ரீதியான கல்வி வாய்ப்புகளை வழங்கும் வகையில் ஒரே வலையமைப்பில் இணைக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
அனுராதபுரம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்ன மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் திட்டமிட்ட செயல் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கனேடிய குடியுரிமையை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. உத்திக பிரேமரத்ன மற்றும் குறித்த பிரதேசத்தின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரும் இணைந்து இந்த தாக்குதலை திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கு பயன்படுத்தப்பட்ட கைத்துப்பாக்கி உதவி போலீஸ் அத்தியட்சகருக்கு போலீஸ் திணைக்களம் வழங்கிய உத்தியோகபூர்வ கடமை கைத்துப்பாக்கி என்றும் விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கைத்துப்பாக்கியை அரசு ஆய்வாளருக்கு அனுப்பி அறிக்கை பெறுமாறு குற்றப்புலனாய்வு துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பிலான அறிக்கை கிடைத்தவுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றில் அறிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் உத்திக பிரேமரத்ன தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தற்போது தனது குடும்பத்துடன் கனடாவிற்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வாக்களிப்பு நிலையங்கள் தொடர்பான விவரங்கள் கிடைத்தவுடன் வாக்குப்பட்டிகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அதனை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தல்களில் பயன்படுத்தப்பட்ட பல சேதமடைந்த வாக்குப்பெட்டிகள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் அவற்றை பழுது பார்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் எதிர்வரும் தேர்தல்களுக்கான ஆயத்தமாக அதிகாரிகள் கணக்கெடுப்பு விரைவில் நடத்தப்படும். அடுத்த வாரம் உள்ளூர் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளை சந்தித்து மேலதிக ஏற்பாடுகள் குறித்து கலந்துரையாட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் 17ஆம் திகதி முதல் அக்டோபர் 16ஆம் திகதி வரையிலான காலகட்டத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு முன்னதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல்வாதிகள் மற்றும் வடக்கில் வசிப்பவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க வருங்கால ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீடுகளுக்கான அலுவலகம் ஆகியவற்றை புதுப்பிக்கும் என கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஒருங்கிணைந்த இலங்கையை கட்டியெழுப்ப வடக்கில் உள்ள மக்களின் கருத்துக்கள் முக்கியமானவையாகும். சமூக மற்றும் அரசியல் மட்டங்களில் ஒற்றுமையை அடையாமல் பொருளாதார வளர்ச்சியை அடைய முடியாது. எனவே பொருளாதார வளர்ச்சிக்கு அரசியல் ஸ்திரத்தன்மை அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் இலங்கை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 8% அதிகமான வளர்ச்சியை இலக்காக கொண்டுள்ளது. இந்த இலக்கை அடைவதற்கு சமூக மற்றும் அரசியல் பிரச்சினைகளை தீர்த்து ஐக்கிய இலங்கையை வளர்ப்பது அவசியமாகும். இந்நிலையில் இழப்பீடுகளுக்கான அலுவலகத்தை புனரமைக்குமாறு சஜித் பிரேமதாசவிடம் வடக்கிலிருந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் பிரேமதாசவின் அண்மைய வட மாகாணத்திற்கான சுற்றுப்பயணத்தின் போது நாட்டில் உள்ள சிங்கள அரசியல் கட்சிகள் அரசியல் அமைப்புக்கு இணங்கவில்லை அல்லது மதிக்கவில்லை என வடபகுதி அரசியல்வாதிகள் பலர் அதிருப்தி தெரிவித்ததை விக்ரமரட்ன சுட்டிக்காட்டியுள்ளார்.
அடுத்த ஆண்டு வருவாய் இலக்கை அடைய உதவும் முக்கிய வருவாய் முறை சொத்து அடிப்படையிலான சொத்து வரி என நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது.
வாடகை வருமான வரி குறித்து நிதி அமைச்சகம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த வரி விதிப்பில் கவனம் செலுத்துவது சராசரி வருமானம் ஈட்டுபவர்கள் மீது அல்ல, அதிக சொத்து உள்ளவர்கள் மீதுதான் என குறித்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. சமூகத்தின் செல்வந்தர்களுக்கு சொந்தமான அதிக மதிப்புள்ள சொத்துக்கள் அல்லது சொத்துக்களுக்கு வரி விதிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக பொருத்தமான வரி விலக்கு வரம்புகளை விதிப்பதன் மூலம் இந்த நோக்கங்கள் அடையப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.2% மற்றும் 2026ஆம் ஆண்டு முழுவதும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.4% வருமானம் இந்த வரி மூலம் எதிர்பார்க்கப்படுகிறது என்பது இந்த குறிப்பிட்ட இலக்குகளுக்கு சான்றாகும் என கூறப்பட்டுள்ளது.
நாட்டில் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களின் எண்ணிக்கை பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது.
பொருளாதார நெருக்கடி நிலைமை காரணமாக கடந்த ஆண்டில் 29.5% மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்வதாக உலக வங்கியின் அண்மை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் கல்வி, சுகாதாரம் மற்றும் வாழ்க்கை தரம் போன்ற விடயங்களில் நாட்டின் 55.7 வீதமானவர்கள் சவால்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலை கல்வி, பாடசாலை வரவு, நோய் நிலைமைகள், சுகாதார வசதி பெற்றுக் கொள்ளக்கூடிய நிலைமை, வீடுகள், குடிநீர், சமையல் எரிபொருள் வசதி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய காரணிகள் உரிய முறையில் கிடைக்கப்பெறாதவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு வசதி குறைந்தவர்கள் அதிகளவில் கிராமிய பகுதிகளில் வாழ்ந்து வருவதாகவும் சுமார் 82 வீதமான கிராமிய மக்கள் இவ்வாறு வறுமையில் வாடுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பேலியகொட பிரதேசத்தில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றின் பின்புறம் களனிகங்கையில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நேற்று மாலை குறித்த சடலம் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை எனவும் உயிரிழந்தவர் 50 முதல் 60 வயதிற்கு இடைப்பட்டவர் எனவும் 5 அடி 6 அங்குலம் உயரம் கொண்டவர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பேலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கலடுவாவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து மகரகம வரை நீரை எடுத்து செல்லும் பிரதான குழாயின் திருத்தப் பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளது.
நேற்று அதிகாலை 2 மணியளவில் ஹைலெவல் வீதியின் ஹொடகம பகுதியில் கார் ஒன்று மோதியதில் குழாயில் உடைப்பு ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக கொழும்பு மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கு நீர் விநியோகம் தடைப்பட்டதுடன் குழாயின் திருத்தப் பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இன்று அதிகாலை 2 மணிக்கு பின்னர் நீர் விநியோகம் வழமைக்கு கொண்டு வரப்பட்டதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதன்படி அடுத்த சில மணித்தியாலங்களில் தொலைதூர பகுதிகளுக்கான நீர் விநியோகம் வழமைக்கு திரும்பும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீர் கசிவு காரணமாக கொடகம, கோமாகம, பன்னிப்பிட்டிய, ருக்மல்ஹம, பெலன்வத்து மற்றும் மத்தேகுட ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகம் தடைப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உலக வங்கி டேவிட் சிஸ்லன் என்பவரை நேபாளம், மாலைதீவு மற்றும் இலங்கைக்கான இயக்குநராக நியமித்துள்ளது.
இதன்படி காத்மாண்டுவில் உள்ள உலக வங்கியின் துணை பிராந்திய அலுவலகத்திலிருந்து மாலைதீவு மற்றும் இலங்கைக்கான இயக்குநராக அவர் பொறுப்பேற்க உள்ளார். இந்த நியமனத்திற்கு முன் சிஸ்லைன் உலக வங்கியில் ஐரோப்பா மற்றும் மத்திய ஆசியாவிற்கான நகர்ப்புற மற்றும் பேரிடர் இடர் மேலாண்மைக்கான பயிற்சி மேலாளராக பணியாற்றினார். ஜோன்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் மற்றும் மெக்கலெஸ்டர் கல்லூரியில் புவியியலில் முதுகலை பட்டம் பெற்ற அவர் ஐரோப்பா, இலத்தீன் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, கிழக்கு ஆசியா மற்றும் பசிபிக் முழுவதும் உள்கட்டமைப்பு, நகர்ப்புற மேம்பாடு மற்றும் பரவலாக்கப்பட்ட சேவை வழங்குவதில் விரிவான அனுபவத்தை பெற்றுள்ளார்.
சிறுவர்களிடையே பரவும் வைரஸ் காய்ச்சல் தொடர்பில் சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பெரியவர்கள் புகைப்பிடிக்கும் பழக்கமுள்ள வீடுகளில் குழந்தைகளுக்கு ஆஸ்துமா மற்றும் சுவாச கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். சுவாச நோய்களுக்கான சிகிச்சையாக இன்ஹேலர்களை பயன்படுத்த வைத்தியர்கள் பரிந்துரைத்தாலும் சில பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் அதற்கு அடிமையாகிவிடுமோ என அஞ்சுவதாகவும், ஆனால் அது அவ்வாறு இல்லை எனவும் பெரியவர்கள் புகைப்பிடிக்கின்றமையே காரணம் எனவும் அவர் கூறியுள்ளார். தற்போது நிலவும் மழை மற்றும் காலநிலை காரணமாக சளி அதிகரித்து இருமல், சளி, வைரஸ் காய்ச்சல் மற்றும் ஏனைய தொற்று காய்ச்சல்கள் அதிகரித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாளாந்தம் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் வைத்தியசாலை அறிக்கைகள் உறுதிப்படுத்தியுள்ளதாக வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார்.
மாத்தளை நாவல பிரதேசத்தில் 70 வயது தந்தையை தாக்கியதாக கூறப்படும் மகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக நாவல போலீசார் தெரிவித்துள்ளனர்.
29 வயதுடைய மகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தின் போது இவர் ஆண் ஒருவரை தனது வீட்டிற்கு அழைத்து வந்துள்ள நிலையில் அவரை வீட்டில் தங்க வைக்க முற்பட்ட போது தந்தை அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததினால் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலுக்குள்ளான தந்தை இது தொடர்பில் நாவல போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததை அடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பிலிமத்தலாவு மல்கமெனு பகுதியில் 44 கிலோ எடையுள்ள அபூர்வ மரவள்ளி கிழங்கு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
63 வயதான ஓய்வு பெற்ற சுபஸ்ரீ விஜயசுந்தர என்பவரின் வீட்டுத் தோட்டத்தில் இந்த மரவள்ளி கிழங்கு உற்பத்தியாகியுள்ளது. அவர் தனது அன்றாட வாழ்க்கைக்காக தோட்டத் தொழில் செய்து வருகிறார். மேலும் பயிர்கள் அவர்களின் தேவைக்காக நுகரப்படும் மற்றும் மீதமுள்ளவற்றை விற்று பொருளாதார நன்மைகள் பெறப்படுகின்றன. தனது தோட்டத்தில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு மரவள்ளி பயிரிட்ட நிலையில் நேற்று முன்தினம் மரவள்ளி கிழங்கு துளிர்விடும் அளவுக்கு வளர்ந்துள்ளது. அங்கு ஒரு பெரிய மரவள்ளி கிழங்கு இருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். அதை எடை போட்டபோது 44 கிலோகிராம் இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த அபூர்வ கிழங்கை பார்வையிடுவதற்காக பிரதேச மக்கள் அதிகளவில் வருகை தருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.